அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு ஏழரையின் பாதச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், ஏழரையின் பாதச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இப்போ மீனம் அப்படின்னா இதுவரையிலும் உங்கள் லக்னம் ராசியில இருந்துட்டு இருந்தவர் இப்போ இரண்டாம் இடம், அதாவது பாதச்சனியாக, அதாவது சனி ஏழரையை வந்து முடியக்கூடிய கடைசி ஏழரை ரெண்டரை வருஷம், ஏழரையில் கடைசி ரெண்டரை வருஷம் இது என்ன செய்யும், இந்த பாதச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இரண்டாம் இடம் வலுக்குது. உங்கள் லக்னாதிபதி இரண்டாம் இடம் போகிறது மாத்திரமல்ல, முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆறு கோள்கள் சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் எல்லாம் மற்றவங்க சூழல் எல்லாமே அந்த உங்க பேரை கெடுக்கிற மாதிரி சிக்கல்கள், கண்டங்கள், பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி அத்தனை பேரும் வேலை பார்க்குறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சனி பகவான் கடைசியில நல்லது பண்ணுவாரும்பாங்க. ஆனா இந்த ரெண்டரை வருஷத்துல என்ன மாதிரிலாம் நீங்க வந்து சிக்கல்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது, கண்டங்களை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்க வெளிப்பாடு மூலமாக, பேச்சு மூலமாக, பொருளாதார ரீதியாக எப்படிலாம் சிக்கல்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு அதை தான் இந்த பாதச்சனி சொல்லி கொடுக்கும். கடைசியில ஏழரை முடியும் தருவாயில் நல்லது பண்ணுன்னா கடைசி ஒரு ஆறு மாசம், ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை அடிப்படையில ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லது மாறும். இதுவரையிலும் அந்த சோதனை எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவாக நல்லது பண்ணுவார். ஏன்னா சனி வந்து அப்படி போறப்ப நல்லது பண்ணிட்டு போவார். இப்போ இந்த ஏழரையில என்னென்ன மாறி ஜென்ரலாக ஏழரைன்னா இப்போ குடும்பத்தில் கவனம் வச்சுக்கணும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரார். அடுத்து இரண்டு ஏழு நாளை மாரக ஸ்தானங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள்லாம் வரும்.
இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் மூன்றாவது சுற்றாக இந்த சனி பகவான் வருகிறார் அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள பாதிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி திடீர்னு சிக்கலாகும். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் எப்படி முடிவு இறப்பு அப்படி வருமோங்கிற மாதிரி வரும். ஜாங்கிரதை. இதுக்காக நெகட்டிவாக நான் பேசுகிறேன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். எல்லோருக்கும் பிறந்த எல்லாருக்கும் சாவு உண்டு. இதே பொங்கு சனியாக இருந்தால் பொருளாதார ரீதியாக நீங்கள் என்னென்னலாம் செய்யக்கூடாது, எப்படிலாம் செஞ்சாக்க பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையலாம், பேரு புகழோடு இருக்கலாம், that is name ஃபேமோட பணத்தை பார்க்கறது எப்படி அப்படின்லாம் சொல்லி கொடுப்பார். எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய வைப்பார். அதில் கவனமாக இருக்கணும். பாதச்சனி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக வெளிப்பாடு உங்கள்கிட்டேருந்து வெளிப்படுறது ஒழுங்கா. ரொம்ப அதிரடியாக ஆய் ஊயின்லாம் பண்ணீங்கன்னாக்க வம்பு. அது மாரகஸ்தானம்ங்கிறது ரெண்டு ஏழுங்கிறது. மாரகஸ்தானத்தில் சனி பகவான் வர்றப்ப சனி பகவானும் ஆயுள் காரகன் வரான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே, அதை கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல போகிறப்போ ஓவர் பேச்சு ஓவர் இது வரும். அறியாமையால் சிக்கல்களை, பிரச்சனைகளை, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை அதெல்லாமும் சந்திக்கிற மாதிரி வரும். ஏன்னா அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரான். அப்படியே இருக்கிறத காலி பண்ணிடுவீங்க, விரயமாக்கிடுவீங்க. அதனால் நிம்மதி சந்தோஷம் போகும். ஜாக்கிரதை. இது வந்து பொதுவான பலன்கள். நம்ம பேசுறது சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழ்ரையில் பொருளாதார ரீதியாகவும் பேரை கெடுத்துக்காதபடியும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு ஜென்ரல் அறிவுறுத்தல். மூன்றாம் சுற்றாக இருந்தால் உடம்ப சரியாக கவனிச்சிக்கணும். டாக்டர்கிட்டலாம் உட சின்ன ஏற்கனவே ஜென்ம சனியிலேயே கவனிச்சிக்கணும்னு சொல்லுவேன். இப்போ உடனே ட்ரீட்மெண்ட்டு உடனே சரி பண்ணிக்கணும். எதாக இருந்தாலும் ஏற்றுக்கணும். அப்போ தான். இல்லாட்டி சின்ன வியாதி, சின்ன பிரச்சனை, சின்ன ஆக்சிடென்ட்டு நீங்கள் பயந்துட்டீங்கன்னா அது ரொம்ப பெருசாக போகும். கடவுள் மேலே பார. அதான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். இது ஒவ்வொரு வீடியோலையும் அப்படியே கிளீஷேவாக அப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன். அதை செஞ்சுக்கணும். வேற ஏதாவது ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, வேற யார்ட்டையாவது தீட்சை வாங்கி அதை கண்டினியூஸாக பண்ணணும். அதை இஷ்டத்துக்கு மாற்றிட்டு இருக்கக்கூடாது. திடீர்னு இந்த இந்த சாமியார் சொன்னதை கடைபிடிச்சேன், அப்புறம் அந்த சாமியார், இந்த இஷ்டத்துக்கு இது பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் எல்லாம் ஒரே இதுதான், வெவ்வேறு வெவ்வேறு மாதிரி பேரில் இருக்கும். ஒரே ஆள் நம்மளுக்கே பல பேர்கள் இருக்கு இல்லையா? தந்தை, மகன், இப்படி மாறும்ல, சகோதரன், இப்படி அது போல் ஒவ்வொரு இதாக இருக்கும். எல்லாம் அந்த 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 வழி ஒன்று தான், இந்த போகிற வழி ஒன்று தான். இப்படி அப்படி இதாக இருந்தாலும் அடையக்கூடிய இலக்கு ஒன்று, வழி கொஞ்சம் மாறலாம். அப்படி அப்படி வச்சுக்கணும். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த ஆன்ம சாதனையை பண்ணிக்கணும். விடக்கூடாது, மாற்றி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துக்கணும் மற்றவங்க. இதே ஜெப தியானம் பண்ணுறீங்களா, இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு தான் உட்காந்துருப்பீங்க, நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடாது.
நீங்கள் சும்மா வெளியில் இருக்கிற ஆள் டம்மி பீஸ், வேஸ்ட் மெட்டீரியல், உள்ளே இருக்கிற ஆள் தான் சூப்பர் ஸ்டார். அவர் இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்கார். அது வெளியில் உள்ள பரபரப்பாக இருக்கக்கூடிய ஆளுக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு தெளிவு வந்துடும். அமைதியாக உள்ளே இருக்கிற சொல்லக்கூடிய ஆள் என்ன சொல்கிறாருன்னு காதில் விழும். அதுபடி செய்வீங்க, பக்காவாக இருக்கும். இப்போ இந்த பாதச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். சொந்தங்கள் சொத்துக்கள் வழி பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. குடும்பத்தில் சொந்தங்கள் வழியாகவும் சொத்துக்கள் வழியாகவும் பிரச்சனைகள் வரும். அது குடும்பத்தை பாதிக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் வழியாகவும் சிக்கல்கள் வரும். சொத்துக்கள் வழியாலாம் கொஞ்சம் பெரிய மேஜர் டெசிஷன் இப்போ எடுத்துக்க வேண்டாம். இப்போ இப்போ அதாவது விற்கிறதோ பெருசாக வாங்கிறதோ, வாங்குறப்ப அதில் வில்லங்கங்கள் வரும். நல்ல பேரண்ட் டாக்குமெண்ட்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு வாங்கணும், இல்லாட்டி விட்டுறணும். ஏன்னா நல்ல தசாபத்தி இருந்தால் வாங்கக்கூடிய தன்மை வரும். ஏன்னா நான் இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இது மெட்ரலைஸ் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும்னு இருக்கேன். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் தசாபுத்தி தான். அப்போ நீங்கள் வாங்குற மாதிரி எங்கே சார் ஏழரையில் விரயமாகும் செலவாகுங்கிறப்ப ரெண்டுத்தையுமே நீங்கள் வாங்குறது நல்ல தசாபுத்தி இருந்தால் வாங்குற மாதிரி ஆகும், வருமானம் நல்லா வரும், சொத்து வாங்குற மாதிரி வரும். வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் கவனமாக. இப்போ விற்கிறீங்க அப்படின்னாக்கா அங்கே எப்படி இருக்குது சூழல், இப்போ என்ன போயிருக்கு, நியர்பையாக சேலான ரேட் என்ன தெரியாமல் கொடுத்துடக்கூடாது. அப்படியே பயங்கரமாக ஏமாந்துடுறது, பாதி விலைக்கு வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு. அது பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட்டில் மாட்டிக்குவீங்க, பேசிடுவீங்க, வாக்கு கொடுத்துருவீங்க, இந்த இதை தந்துடுறேன்னு. அப்புறம் பிரச்சனையாகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்கள்ட்டையும் பெரிய அளவு பிரச்சனை வேண்டாம், குடும்பத்தில் நிம்மதி போயிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு சுகக்கேடு பயம் வரும். இது இப்படி ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கு, இது என்னன்னே தெரியல அப்படின்னு அதெல்லாம் கையோட காட்டின். ஏன்னா மூன்றாவது சுற்றா இருந்தால் வம்பு, இரண்டாவது சுற்றா இருந்தால் அது பெரிய அளவுக்கு கொண்டு போகும், ஆப்ரேஷன் அது இதுன்ட்டு சிக்கலாயிட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுகக்கேடு அது சம்பந்தமா பயம், இது சரியில்லையே அது சரியில்லையே, ஒரே சோர்வாக இருக்குங்க. ஏழரை நாளே இப்படிதான் இருக்கும், ஒன்றும் உருப்படாது, மந்தமாக இருக்கும், உழைக்க முடியாது, என்னமோ போல இருக்கும், உழைச்சாலும் உருப்படா வேலையை பார்க்குற மாதிரி போயிடும், இப்படிலாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அண்டு வித்தை திறமை பலிதமாகாது. நீ என்னதான் குட்டி கர்ணம் போட்டாலும் கர்ணம் போட்டாலும் நடக்காது. அப்பதான் தெரியும் கடவுள் இருக்காரியா, நம்ம தான் பிறட்டுறோம் உருட்டுறோம்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ தெரியுது என்ன செஞ்சாலும் நேராங்கிறது இருக்கியா அப்படிங்கிறது உணர முடியும். இதே நல்ல தசாபத்தியா இருந்தா இது மாதிரி குட்டிகரணம் போட்டு கடைசியில ஜெயிப்பீங்க, அப்பா நல்லபடியா முடிச்சோம்ப்பான்னு. இதே கெட்ட தசாபத்தியாக இருந்தா குட்டிகரணம் போட்டு மூஞ்சி எல்லாம் ரத்தம் வரும், அவ்வளவுதான். ஜாக்கிரதை, அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வித்தை திறமை பலிதமாகாது. அதனால பெருசா அழுத்திக்க கூடாது. அதுக்காக சும்மா இருக்க முடியுமா சார்? செய்யணும். ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சுக்கங்க, அளவோட செய்யுங்க. அப்படியே தீவிரவாதி மாதிரி தீவிரமா செய்யறது வேண்டாம்.
அப்படி ஒரு ஃபயர்லாம் தேவையில்லை, நிதானமா. அதுக்கு தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். அண்டு கூட்டாளிகள் வழி பிரச்சனை, பங்குதாரர்கள் வழி பிரச்சனை. அவங்க அவங்கள்ட்டெல்லாம் பங்கு கிடைக்கிறது இதுவரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாயா, திடீர்னு இப்போ பிரச்சனை பண்ணுறான், இதுவரையில் நல்லா நடந்துட்டு இருந்தா அவன் சரியில்லை அப்படிங்க. ரொம்ப பெருசாக அதுக்காக ரியாக்ட் பண்ணிக்க கூடாது. ஏன்னா அது பாதிக்கும், கண்டத்தை கொடுக்கும். அவன் அவன் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவன் தான் உங்களுக்கு ஆப்பு வைப்பான். கூடவே இருக்கிறவன் தான் குழி பறிப்பான். தூரக்க இருக்கிறவனை இது பண்ண முடியல. கூடவே இருக்கிறவன் தான் துரோகம் பண்ணுவான், துரோகியாக மாறுவான். எதிரிகளை எட்டி தானே வச்சுருப்பீங்க, அவனை அவன் வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. அது ஈஸியாக டே டேக்கிள் பண்ணிக்கலாம். That is அதை வந்து முடிவு பண்ணிக்கலாம். அவங்கள எப்படி டீல் பண்ணுறதுங்கிறது தெரியும். கூடவே இருக்கிற ஆள் தான் அப்படி ஒரு அநியாயம் பண்ணிடும், தப்பு பண்ணிடும், நம்மளை கவுத்து விட்டுரும். அப்போ அவங்கள்ட்டெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களை பற்றி எல்லாமே தெரியும். அப்போ ஈஸியாக அவங்கள அவங்கள இது பண்ணி விட்டுருவான். அது அது அதான் மூன்றாவது சனியாக இருந்தால் ஆயுளுக்கு கண்டம் மாதிரி ஏற்படுத்திடுவான். இல்லாட்டி தொழில் வேலை ரீதியாக டோட்டலாக முடக்கி விட்டுருவான். முடக்கி விட்டுட்டு அவன் பெரிய ஆள் ஆகிடுவான். உங்கள் இதை வச்சுக்கிட்டு அவன் பெரிய ஆள் ஆவான். இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏழரைல அதுதான், யாரை எப்படி வச்சுக்கணும், எப்படி நம்பக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்க முடியும். ஸோ கூட்டாளிகள் பங்குதாரர்கள் வழி பிரச்சனைகள் வரும். நிதானமாக டீல் பண்ணணும். சரியாக முறையாக பங்கு கொடுத்துடணும். பங்கு கிடைக்கலையா, அவன் மற்றவன் பிரச்சனை பண்ணுறானா, விட்டு கொடுத்துடணும். போய் தொலைக்குது போ. டோட்டலாக இழக்கிறதுக்கு வர்ற வரைக்கும் வரட்டும்னு விட்டுறணும். இல்லாட்டி டோட்டலாக இழந்துடுற மாதிரி ஆகிடும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. எதிர்பாராத மாற்றங்கள், விபத்துக்கள் வரும். எல்லாத்துலேயும் நல்ல தசாபுத்தி இருந்தால் தொழில் வேலை ரீதியாலாம் மாற்றங்கள், குடும்பத்தில் மாற்றங்கள், சில பிரச்சனைகள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது, அப்படி இப்படி இந்த மாதிரிலாம் சில எதிர்பாராத மாற்றங்கள், திடீர்னு சேஞ்சஸ் எல்லாம் நிறைய வரும். விபத்துக்களும் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகிறப்ப. நல்ல பேரு புகழ் பண லாபம் இதெல்லாம் கும்ப பொங்கு சனியில் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நேம் ஃபேமோட சம்பாதிக்கிற மாதிரிலாம் வரும் ரெண்டாவது சுற்றியாக இருந்தால். ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகிடும், திஷ்டி மாதிரி. நல்ல ஆர்டர், நல்ல இது, பிஸியாக உழைச்சிட்டு இருந்தால் இப்போ திடீர்னு கால் முடியல, நடக்க முடியல, படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். விபத்துக்கள் வரும். நிதானமாக தான் வண்டி ஓட்டணும். நைட்டு ட்ராவல் கூடாது, அதெல்லாம் பார்த்துக்கணும். டிரைவர் போட்டு வேலை பார்த்துக்கணும். டிரைவரும் தூங்கிட்டு வந்திருக்கானான்னு பார்த்துக்கணும். நேற்றுக்கு அவனை நைஸாக போட்டு பார்க்கணும். நேற்றுக்கு என்னப்பா பண்ண, என்ன வேலை பண்ண, என்ன வேலை கிடைக்காம சும்மா தான் இருந்தியா பாவம் அப்படி இப்படின்னு கேட்டு பார்க்கணும். இல்லை இல்லைங்க, நேற்றுக்கு நைட்டு தான் வந்து இறங்கினேன், பன்னெண்டு ஒன்று ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்லாம் ஏதாவது சொன்னான்னா இருடா மறுநாள் போகலான்னு, இல்லாட்டி டிரைவரை மாற்றிடணும். இல்லாட்டி குழப்பங்கள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கும் பது பயம், எதிலும் பயம்னு ஏற்படுங்க ரெண்டாம் இடத்துல வரப்ப. அதனால் அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும்.
அப்போ அப்போ கொஞ்சம் பயம் வராது. கடவுள் பார்த்துக்குவார், நடக்கிறது நடக்க தானே செய்யும். Okay, I am ready for that அப்படின்னு போய்க்கணும். பங்கு கிடைப்பதில் பிரச்சனை வரும்ன்றிருக்கு. அதெல்லாம் வந்து பயம் பயத்தை ஏற்படுத்தும். என்னடா அது இப்படி அநியாயம் பண்ணுறான், எதிர்பார்த்ததுக்கு மாறாக நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்து சேர்த்து வைத்த லாபத்தெல்லாம் இழக்கிற மாதிரி. ஏன்னா அவன் பதினோராம் இடத்ததிபதியாக போகிறதால கொஞ்சம் அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். இப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக கும்பத்துக்கு ஒன்று பன்னிரெண்டு தான் வச்சுக்கணும், பதினொன்றுன்னு சொல்லக்கூடாது. பதினோராம் இடத்ததிபதி ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் லாபத்தம் லாபத்துக்கு வரான். அப்போ லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தையும் இழக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா உங்களுக்கு இரண்டு பதினொன்று குடையவன் குரு பகவான். அவன் வந்து வருகிற மார்ச் மாதம் ஐந்தாம் இடம் போகிறார். இதுவரையிலும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்தவர் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போகிறப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவர் மூலமாக பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். அந்த அந்த லாபங்கள் சேர்த்து வைத்த லாபமும் ப்ளஸ் இப்போ கிடைக்கக்கூடிய லாபத்தையும் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவார். அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு பேராசையோடு செயல்படுறது வேண்டாம். ஏன்னா பெரிய அளவுக்கு நம்மளுக்கு சிக்கல் வரும். பாதச்சனியில் இருக்கிறப்ப அது அப்படியே, ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறப்ப டோட்டலாக காலி பண்ணிடுறது, விரயமாயிடுறது, சிக்கலாயிடுறது, உருப்படா செலவை பண்ணிடுறது. அப்புறம் பணம் வர்றதுனால அலைச்சலோடு தான் கிடைக்கும், சும்மா கிடைக்காது. ஏன்னா அந்த பன்னிரெண்டு லிங்க் ஆகும். ஏழரையில் இப்படி மாறி மாறி தான் வரும். உடம்பு கடுக்கும், எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று இன்டர்லிங்க்டு. அதனால தான் ஏழரைன்னு பொதுவில் சொல்லிடுறாங்க. ரெண்டாம் இடம்ங்கிறப்ப போகிறப்ப நல்லது பண்ணுவார். ஆனால் மூன்றாவது சுற்றாக இருந்தால் ஆபத்து. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கவனமாக இருக்கணும். பெரிய வம்பு வழக்கு பிரச்சனையில் ஈடுபடக்கூடாது. வண்டி வாகனங்கள்லையும் ப ஜாக்கிரதையாக போகணும். பேராசையோடு செயல்படக்கூடாது. ஐம்பது அறுபது வயசு ரிட்டையர் ஆன பிறகு நான் வந்த பணத்தை இப்படி பெரட்டிடுவேன் உருட்டிடுவேன்னு எதையாவது செய்யக்கூடாது. வீடு கீடு கட்டிக்கிறது, சேஃப்டி பண்ணிக்கிறது, பிள்ளைங்களுக்கு இது பண்ணிக்கிறது, அப்படி பண்ணிக்கணும். இருக்கிற பணத்தை அப்படி இப்படி அதே ஏழரை நடக்கிறப்ப ஜாக்கிரதை. நல்ல தசாபுத்தி இருந்தால் கொஞ்சம் விரயமாகும். போனாலும் போட்டும் வருமானம் வருது வேலை தொழில் ரீதியான்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எது நடந்தாலும் நான் வந்து என்னுடைய சமநிலையை கெடுத்துக்க மாட்டேன், பேசுகிறதுல கவனம், சாப்பிட்றதுல கவனமாக இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு இந்த பாதச்சனி உங்களை படுத்தாதுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.